எப்படி உங்கள் எதிர்காலம் உங்கள் மனத்தாலே கட்டமைக்கப்படுகின்றதோ அதே போல உங்கள் கடந்த காலத்தை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் எல்லா அனுபவம், அனுபூதி, நினைவு சகலமும் நிரந்தரமான ஒரு பிக்சட் ரெக்கார்ட் கிடையாது. உங்களுடைய Creative Reconstruction தான். இப்ப நான் சொல்ற இந்த ஒரு சத்தியம், சுய சந்தேகம், சுய வெறுப்பு, சுயமறுப்பு, சுயதுக்கம், சுயவலி, சுயபயம் அளிக்கின்ற வார்த்தைகளை உங்களை நோக்கி எறிவதை நிறுத்திவிட்டு இந்த பதினெட்டு நாள் மட்டும் நீங்கள் உங்களுக்குள் இருக்கும் தூய நான், சுத்த நான், பரம்பொருளின் வெளிப்பாடு என்பதை உணர்ந்து அதை வெளிப்படுத்தும் சத்பாஷையை உங்களை நோக்கியும் மற்றவர்களை நோக்கியும் உபயோகப்படுத்துவதுங்கிற இந்த ஒரே ஒரு செயலை செய்யுங்கள்ங்கய்யா. நான் சொல்ற இந்த சத்தியம் மிக தெளிவாக புரியும்.
கைலாசவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.